கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, கிருபையை தேடிக்கொள். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆதியாகமம் ஆறு எட்டு. தேவனுடைய வசனத்தில் இங்குதான் கிருபை என்ற பதம் முதலாவது குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகமானது அடியோடு சீர்கெட்டு போய் ஜனங்கள் தேவனின் இருதயத்தை துக்கப்படுத்தியிருந்த காலகட்டமே இந்த சந்தர்ப்பமாகும். எங்கும் இருளும் பாவமும் நிறைந்து காணப்படும் நேரத்தில் தம்முடைய ஜனங்கள் பாதுகாக்கப்படும்படியாய் தேவன் அவர்கள் மீது தம்முடைய கிருபையை பொழிந்தருளினார். நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தருடைய கண்களை மட்டுமே நோக்கி பார்ப்பதே கிருபையை பெற்றுக்கொள்வதற்கான ரகசியமாகும். நோவா வேறு எங்கேயாவது தன் கண்களை திருப்பி இருந்தால் கிருபைக்கு பதிலாக அவமானமே அவனுக்கு உண்டாயிருந்திருக்கும். நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக மனிதரை நோக்கி பார்ப்பதன் காரணமாகவே அடிக்கடி தேவனுடைய கிருபையை இழந்து போகிறோம் அல்லது தவற விடுகிறோம். நோவா கிருபையை தேடினபடியால் அதை கண்டடைந்தான். ஆதியாகமம் ஆறு எட்டு. அவன் கிருபையை தேடியிராவிட்டால் ஒருபோதும் அதை அவன் கண்டறிந்திருக்க மாட்டான். அவனை கிருபையை தேடும்படி செய்தது யாது? அது அவனை சூழ்ந்த அக்கிரமமே ஆகும். பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ரோமர் ஐந்து இருபது. எனவே தேவ பிள்ளையே, நீ தீங்கினால் சூழப்பட்டிருக்கும் போது சோதனையான சூழ்நிலையிலும் கிருபைக்காக கர்த்தருடைய கண்களை நோக்கி பார்க்க தவறாதே. பழைய ஏற்பாட்டில் நோவாவுக்குள் இருந்த தேவ கிருபை அவனை பூரணனும் நீதிமானும் ஆக்கிற்று. அவ்வாறாயின் இந்த கிருபையின் காலத்தில் தேவ கிருபையானது நம்மை பூரணப்படுத்தி நீதிமான்களாக்குவது எவ்வளவு அதிக நிச்சயம். கிருபையின் பரிபூரணத்தை பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஆமென்.